வணக்கம் வணக்கம். நான் தாங்க வருங்கால முதலமைச்சர். ஏங்க, நான்லாம் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தேன்னா ஒரே ஒரு வருஷத்தில் எப்படி ஒட்டு மொத்தமான அத்தனை பிரச்சனையும் ஒழிச்சு உன்னை ராஜா ராஜா மாதிரி ராணி ராணி மாதிரி வாழ வைக்க முடியும். எந்த மயிராண்டிக்கிட்டையும் பணி செய்யாத, பணிவிட செய்யாத, எதுக்குமே குறைவில்லாத அளவுக்கு. இன்றைக்கி ஒரு மயிராண்டிக்கிட்ட போய் பணி செய்கிறதுக்காகவும் பணிவிட செய்கிறதுக்கு தான்டா நீங்கள் படிக்கிறது. எப்படி CBSE school, private school, private college, university எல்லாம் எதுக்கு படிக்கிறீங்க? உன்னை அறிவாளியை மாற்றிக்கிறதுக்கா? கிடையவே கிடையாது. அடுத்தவங்ககிட்ட போய் பணி செய்கிறதுக்கும் பணிவிடை செஞ்சு உயிர் வாழ்கிறதுக்காக, உயிரை காப்பாற்றிக்கிறதுக்காக. திருந்துங்கடா மக்களா. தற்குறித்தனமாக வாழ்கிறதுனால தான்டா நம்மளுக்கு தற்குறித்தனமான ஆட்சியாளர்கள், தற்குறித்தனமான அரசியல் கட்டமைப்புங்க நடந்துனுக்குது. திருந்துங்கடா. ஒரே ஒரு வருஷத்தில் எல்லா பிரச்சனையும் மாற்றி காட்டேன்டா சத்தியமாக. ஏன்னா டேய், உங்கள் திருந்துங்கடா. நான் முட்டாளுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கூட சரி, இல்லை அறிவாளின்னு நினச்சிங்கன்னா சரி, இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கடா. இவன் பெரிய முட்டாளுன்னு நீங்கள் காமிக்கிறதுக்காக இருந்தாலும் சரி, இல்லை நான் என்னால் முடியும்னு நம்பிக்கை இருந்தால் ஒரு வருஷத்தில் மாட்டி காட்டுறேன். இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கடா டேய். அதுவும் என்ன, நீங்கள் ஷேர் பண்ணால் என்ன பண்ணா, ஷேர் பண்ணால் என்ன, எனக்கு என்ன அப்படியே கோடி கோடியாக காசு வந்துட போதா என்ன? எனக்கு வந்து ஏன்னா அது இந்த அரசியல் தலைவர்களால் எனக்கு அது என்ன வரும், பிரச்சனை தான் வரும். ஆனால் அந்த பிரச்சனையை நான் பார்த்துக்கிறேன். அந்த பிரச்சனை என்ன வேணால், இந்த தற்குறித்தனமாக வாழ்ந்து சாகிறத விட இந்த தற்குறிங்களோட போராடி சாகிறதே மேலுங்கிறேன். அது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த பதிவில் நம்ம பார்க்குறது என்ன தெரியுமா? அதாவது இந்த மரபணு மாற்றம் பண்ணுறான் பாரு. இந்த மரபணு மாற்றம் பண்ணுறவனை பார்த்தாலே செருப்பை கழட்டி அடிக்கணும். இந்த எல்லாத்தையுமே மரபணு மாற்றம் பண்ணிட்டான். மரபணு மாற்றம் பண்ணதுனால உனக்கு என்னடா பிரச்சனை அப்படின்னு கேட்குறியா? டேய், இன்னைக்கு உணவு எல்லாமே மரபணு மாற்றம் பண்ணிட்டாங்க. மரபணு மாற்றம்ன்றது என்ன? உணவுனா என்ன? உணவுனா வெறும் சாப்பாட்டுக்கு பசிக்கு தின்ற உணவு நினச்சிக்கினியா? உணவு தாண்டா நீ, உணவு தாண்டா உன்னோட வம்சம், உணவு தாண்டா அடுத்த கட்ட மனித தலைமுறை, உயிர்கள் எல்லாமே. டேய், நீ வந்து பிறக்கும்போது எத்தனை கிலோ இருந்தா? ஒரே ஒரு கிலோ இருந்தா. இன்றைக்கி 50 கிலோ இருக்கிற, 80 கிலோ இருக்கிறேன்னா அதெல்லாம் எதனால் வந்துச்சு? நீ சாப்பிட்ட உணவு தான் உன் உடம்பு 50 கிலோ சதையாக மாறி நிற்குது. நீ சாப்பிட்ற உணவு தான் உன் உடம்புக்குள்ளே உயிரணுவாக மாறி நிற்குது. நீ உன் மனைவி பெண்கள் சாப்பிடக்கூடிய உணவு தான் அவ கருமுட்டையாக மாறி நிற்குது. அந்த உயிரணு தான் அந்த கருமுட்டையோடு சேர்ந்து இன்னொரு மனுஷனாகவே உருவாகுது. அந்த மனிதனுக்குள்ளே இருந்து இன்னொரு மனிதன் உருவாகிறதும் அந்த மனிதன் வளர்ச்சி அடைவதும் உணவு தாண்டா. டேய், உணவு தாண்டா நாம தாண்டா உணவு. இப்பேற்பட்ட உணவை மரபணு மாற்றம் பண்ணி நாசமாக ஆக்கி நம்மளுடைய கட்டமைப்பு எப்படிடா இருக்கும்? மனித கட்டமைப்பு. திருந்துங்கடா டேய். இன்னைக்கு வந்து அது உதாரணத்துக்கு தென்னங்கன்று 3 வருஷத்தில் காப்பு வைக்குது, மரபணு மாற்றம் பண்ணுது. 3 வருஷத்தில் காய் காய்ச்சி 30 வருஷத்தில் அழிஞ்சு போகுதுடா அந்த தென்னை மரம். ஆனால் நம்ம நாட்டு ரக தென்னை மரம் 5 வருஷத்தில் காய் வைக்கும், 50 வருஷம் இல்லை 60 வருஷம் ஆனால் கூட நிலச்சி நிற்குடா. அந்த மாதிரி ஒரு உணவுகள் வந்து பலமான உணவுகள் உண்ணும்போது தானே மனிதனுடைய வாழ்வு, வாழ்வாதாரம், ஆயுள் எல்லாமே பலமாக இருக்கும். திருந்துங்கடா டேய் தற்குறி.